என்ன இனங்கள் வந்து இது இந்த
இது வந்து இந்தியன்
அப்படி சு பறந்தா பறக்குது பார்த்தீங்களோ. இதில் ஒரு மரத்தில்
ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறார்கள்.
இப்போ இதுக்குள்ளே எவ்வளவு கண்டு நிற்கிது. அப்படி சின்னாக்களுக்கு குழந்தை பிள்ளை நாங்கள் கொடுத்தால் இந்த தோட்டம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு.
பதினாறாவது மாதத்துல இருந்து இதுகள் வந்து இப்போ அடுத்த இன்னும் ஒரு நாலு மாதத்துல இது ரெடி ஆகிடும்.
ஓகே ஓகே
இது இன்னும் ஒரு நாலு மாதத்துல இது ரெடி ஆகிடும்.
ஓகே ஓகே
கொரியர் பார்சல் மூலமாக
இந்த பழம் சரியான சோப்பா தெரியுது பார்க்க. மற்றது இந்த பூவல் வந்து இந்த உருத்துப்பட்டு அப்படிலாம் வந்து கட்டு போகாதோ என்ன. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. என்னடா வந்து கையில் வந்து என்ன பொருள் வச்சுருப்பாங்க யோசிப்பீங்கள். பாருங்கோ, மாதுளம் பழம் சரியா, அப்படியே கூட ஃபுல்லாக வந்து நிறைய மாதுளம் பழம் அப்படியே நிறைய அப்படியே ஆஞ்சி வச்சிருக்கிறோம். அதாவது நாங்கள் இன்றைக்கி ஒரு அழகான ஒரு தோட்டம் உண்டு, அதாவது மாதுளம்பழ தோட்டம் ஒன்று பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ அதுக்குள்ளே நிற்கிறோம். அதாவது இது வந்து எந்த இடம் என்றால் Kilinochchi மாவட்டத்தில் இந்த பழைய என்ன அந்த புதுக்காடு சந்தையிலிருந்து அப்படியே இந்த மருதங்கேணிக்கு போகிற வழியில் வந்து இந்த மாசார்ன்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்றால் ஐயான்னு சொல்லி வந்து ஒரு ஃபார்ம் ஒன்று இருக்குது. அதாவது இந்த ஃபார்மு பேர் ஐயா சரியா. அந்த ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நிறைய மாதுளம்பழங்கள் வந்து வச்சு உண்டாக்கி அறுவடை செஞ்சு வந்து நிறைய பேருக்கு நான் நினைக்கிறேன் அவை குடிக்கணும் போல், நிறைய பேர் விற்கணும், நிறைய பேர் வந்து வந்து வாங்கிட்டு போயினோம். அப்போ நாங்கள் இப்போ இந்த தோட்டத்தை வந்து நாங்கள் இப்போ ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்ன விலை போகுது, மற்றது இதில் உள்ள நன்மை விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு பார்க்கலாம். புதுக்காட்டு சந்தையிலிருந்து அப்படியே இந்த ஆலிய விலைக்கு போகிற ரோட்டில் வந்து ஐயா ஃபார்ம்னு கேட்டால் யாராக இருந்தாலும் காடி வேணும். பாருங்கோ, இதான் வந்து நுழைவாயில் கதவு. இதில் வந்து பார்த்தீங்கன்றால் சின்ன ஒரு ஒரு போட் ஒன்று அடித்து இதில் வந்து காட்சிப்படுத்திருக்கணும். நீங்கள் வழியாக பார்க்கலாம். ஐயா ஃபார்ம் மாதுளை தோட்டம் பார்த்தீங்களா? ரைட், நாங்கள் இப்போ உள்ளே போவோமா? உள்ளே போய் பார்த்தோம்னால் வடிவாக நாங்கள் இந்த தோட்டம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு பார்க்கலாம். முன்னுக்கு வந்து பாருங்கோ, சின்ன ஒரு ஒரு காணி ஒன்று இருக்குது. இதுக்கு பின்னால் தான் அந்த தோட்டம் இருக்கா. வர்ற வழியிலே வந்து பாருங்க, இந்தா இதில் ஒரு மரத்தில் எவ்வளோ காய் பார்த்தீங்களோ, அம்மா நிறைய காய்ச்சிருக்கா. மரம் ஃபுல்லாக அப்படியே காய் தான், அப்படியே ரத்த கலரில் அப்படி இருக்குது பழம். இது என்ன பழங்கள்? இதுக்கு நாங்கள் பின்னால் பார்த்தோம்னால் நிறைய இருக்குதா. உள்ளே போவோமா? அப்படி உள்ளே வந்தால் பாருங்க, ஒரு நெட்டில் அடித்து அப்படியே உள்ளே போவோம். அப்படியே உள்ளே வந்தோம்னால் பாருங்கோ, மாதுளை தோட்டம், இதான் தோட்டம். நிறைய கண்டு வந்து நான் நினைக்கிறேன் இங்கே நிற்கிது போல். எல்லாத்தையும் வந்து நாங்கள் இப்போ ஒவ்வொன்றா ஒன்றா விவரமாக பார்ப்போமா. அதாவது இந்த தோட்டத்துக்கு வந்து உரிய வந்து அண்ணா கணிக்கணும், அவரை வச்சு கேட்டு பார்ப்போம். நாங்கள் இப்போ பொதுவாக நாங்கள் கதை சொல்கிறத விட அவையில் வச்சு கதை கேட்க கொஞ்சம் தெளிவாக விளங்கும்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். அதாவது உங்கள் என்ன தோட்டம் இது?
இல்லை இல்லை, நான் இங்கே ஸ்டாஃபாக இருக்கேன்.
ஆ, வேலை செய்கிறீங்களா? ஓகே.
ஓ சரி.
இப்போ என்ன மாதிரி வந்து இப்போ இதுக்குள்ளே எவ்வளவு கண்டு நிற்கிது? அப்படி வாங்க பார்ப்போம், அப்படி பார்த்துருவோம்.
ம் இங்கே
ஓ,
இங்கே ஒரு ஆயிரத்தி இருநூற்றம்பது மாதுளங்கன்று நிற்கிது.
ஆயிரத்தி இருநூற்றம்பது மாதுளங்கண்டு.
இருநூற்றம்பது. ஓ, இது வந்து Indian red angel.
என்ன இனங்கள் வந்து இது? இந்த
Red angel.
Red angel, ஆ, Indian இது.
ம்
ரைட் ரைட், ஓகே ஓகேயா. அதாவது எத்தனை வரப்பு காணி வந்து இது வந்து?
ரெண்டே கால் ஏக்கர்.
ரெண்டே கால் ஏக்கர்.
கால் ஏக்கர்.
ரைட் ரைட், ஓகே. அப்படியா, பரவாயில்ல. நான் இப்போ இது இந்த இப்போ அறுவடை வந்து என்ன மாதங்களை வந்து கூட ஆரம்பித்து என்ன மாதங்களை வந்து நீங்கள் முடிப்பீங்க, அதை பற்றி சொல்ல முடியுமா? அப்படி போமா பார்த்துக்கணும். அப்படியே வா.
இப்போ மாதுளங்கன்று வச்சு சரியாக பதினாறாவது மாதத்துல இருந்து பூக்க விடுவாங்க. பூக்க விட்டால் பூக்க விட்டு நாலு மாதத்துல வந்து பழத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆஹா, ஆ, இருக்கலாம் வந்து.
வருஷத்தில் அந்த பூ பூக்க விடுற சீசனை பொறுத்து நாங்கள் எங்களோட பழம் பெறுறதை இதுண்ணலாம்.
ஆஹா,
நாலு மாதம் பூத்து நாலு மாதத்தால் பழம் பெறணும்.
ஆ ஆ ரைட், ஓகே.
அதுக்கேற்ற மாதிரி வர்ற பூவை வந்து பிடுங்கி அதுக்கேற்ற மாதிரி எடுக்கலாம்.
ஆ, அந்த மாதிரி அப்படியா?
ம்
ரைட்டு, ஓகே ஓகே. அப்படி. ஆனால் மரம் வந்து நாங்கள் பார்க்கல வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் அந்த இந்த செழிப்பில்லா தன்மை மாதிரி. பழங்கள் ஓகே நல்லா இருக்குது பார்க்க.
ம்
ஆனால் இந்த கொஞ்சம் அந்த ஒரு வாடின தன்மை மாதிரி இருக்குது. என்ன காரணம் வந்து?
இப்போ மரம் வந்து
ம் சொல்லுங்க.
பழத்தை முடிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு அடுத்த அடுத்த அறுவடைக்கு ரெடி ஆகுது.
ஆ, அடுத்த அறுவடைக்கு.
அப்படின்னு சொன்னால் இப்போ இலைகள் எல்லாம் கொட்டு போட்டு புது இலைகள் தலைக்க போகுது.
ஆ ரைட், அந்த மாதிரி அப்படியா? நான் ஓகே ஓகே ஆ ஓகே.
ஓ
அப்போ நீங்கள் இப்போ கிட்டத்தட்ட நினைக்கிறேன் இது வச்சு இப்போ நாலு வருஷமா இந்த மரங்கள் வச்சு?
ஓ இந்த பெரிய மரங்கள் வந்து நாலு வருஷம் ஆகுது.
ஆஹா, பெரிய மரங்கள்.
ரெண்டாவது சீசன் காய்ச்சி ஒன்று, இது ரெண்டாவது சீசன்.
ஆஹா, அப்படி.
ஓ, இதுகள் வந்து இப்போ அடுத்த இன்னும் ஒரு நாலு மாதத்துல இது ரெடி ஆகுது.
ஓகே ஓகே.
இங்கே காய் வந்து ஓ ஓ இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ, இது நாலு மாதத்தில் என்ன? இது கொஞ்சம் பிஞ்சு கொஞ்சம் பச்சையாக இருக்குண்ணா இது.
இது இன்னும் ஒரு நாலு மாதத்துல இது ரெடி ஆகிடும்.
ஓகே ஓகே, அந்த மாதிரி அப்படின்னா. ஆனால் இதில் வேறு கொஞ்சம் இதில் வந்து நிறைய காய் இருக்குது ஏன்னா நிறைய பழங்கள் இருக்குது.
ம் ம்
இப்போ பொதுவாக நீங்கள் இப்போ இதை நீங்கள் பிடுங்கி எங்கே கொண்டு விற்பீங்கள் வந்து எங்கே கொடுப்பீங்கள்?
இது நார்மலாக தோட்டத்தில் வச்சு விற்போம்.
ஆ
இல்லாட்டி கஸ்டமருக்கு வந்து கொரியர் பார்சல் மூலமாக ஐலண்ட் ஃபுல்லாக கொடுக்குறோம்.
ஆ கொடுக்குறோம் நீங்கள் அப்படி.
ஓ, மற்ற எஃப்னான்னு சொன்னால் டெலிவரி செய்வோம்.
ஆ ஓகே.
இல்லை எஃப்னால ஒரு சென்டரில் வச்சு கொடுக்குற மாதிரி செட் பண்ணியிருக்கிறோம்.
அப்படியா? என்ன விலை வந்து போகுது வந்து?
இன்றைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ஓ, ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா போகுது.
ஆ, இந்த ரெட் ஏஞ்சல் மாதுளை இந்தியன்.
ம் ரெட் ஏஞ்சல் மாதிரி India India
okay. இங்கே வந்து நான் நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு வகை இருக்கா? ஒன்று இந்தியன் ரெட் ஏஞ்சல், மற்றது
இல்லை இல்லை, இந்தியன் ரெட் ஏஞ்சல் மட்டும்தான் இருக்கீங்க. ஓ, எல்லாமே இந்தியன் ரெட் ஏஞ்சல் தான்.
ஆ எல்லாமே வந்து ரெட் ஏஞ்சலா? ரைட், ஓகே ஓகே. அப்படியே என்ன இப்போ முக்கிய என்ன காரணம் வந்து நீங்கள் இப்போ இந்த மாதுளை வந்து நீங்கள் இப்போ வச்சு உண்டாக்குறதுக்கான முக்கிய காரணம் என்ன?
ம் இது வந்து இந்தியாவில் இருக்கிற மாதுளை வந்து இங்கே இப்போ அங்கேருந்து இங்கே வரைக்கும் எக்ஸ்போர்ட்டு அது எழுதுகள் மருந்து அடித்து தான் இங்கே வர போகுது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
இதுன்னு சொன்னால் டிரெக்டாக இங்கே தோட்டத்தில் இருந்து எங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம்.
வேறு என்ன? ஆனால் அது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இங்கே தொண்ணூறு பர்ஸ் தொண்ணூறு பர்சன்டேஜான மாதுளை வந்து நாங்கள் இந்தியாவிலேருந்து தான் கொண்டு வரோம், இறக்குமதி ஆகுது.
ஓ அப்படியே நான் அந்த மாதிரி. ஆனால் அந்த அங்கே வந்து விற்கிற மாதுளை மாதுளை வந்து நல்லா பெருசாக இருக்கும், அதில் பெரிய மாதுளையாக இருக்கும்.
ம்
ஆனால் இது கொஞ்சம் வந்து சின்ன இருக்குது. நான் அப்படி தான் டேஸ்ட்டு கூட ஒரே மாதிரி தான்.
ஆனால் சின்ன ரெண்டாலும் டேஸ்ட் ஒரே மாதிரி தான்.
அப்படி நான் பார்த்து நாங்கள் சாப்பிட்டு பார்த்து நாங்கள்.
ம்
வேறு இது வந்து என்ன வகை மண் வந்து இந்த ஊரில் வந்து இந்த மாசாரில்
ஓ இது இருவாட்டி மண் மாதிரியான ஒரு களித்தன் களித்தன்மையான மண் உண்டு.
இருவாடி மண். ஆ ரைட் ஓகே. இப்போ தண்ணி வர்ற இதெல்லாம் என்ன மாதிரி வந்து அப்படியே வாங்க போவோம், பார்த்துட்டு போவோம்.
தண்ணி வந்து இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு காலம் தண்ணி கூடவும் கூடாது குறையவும் கூடாது.
ஆஹா அப்படியா?
மா மாதுளைக்கு ஏற்ற மாதிரி தான் விடுவாங்க.
ஆஹா ரைட் ஓகே. ஆ என்ன கிணறு வந்து வெட்டு கிணறா இல்லாட்டி வந்து குழா கிணறா அது?
இது குழா கிணறு ஒன்று பாவிக்கிறோம். அங்கால ஒரு துறவும் ஒன்று வழியில் இருக்குது.
அப்படியா? அந்த மாதிரி அப்படி ஓகே ஓகே.
அந்த சிவப்பு
முன்னுக்கு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது பார்க்க ஒரு மாதிரி தெரிஞ்சாலும் ஆனால் பின்னால் வந்து நல்ல செழிப்பாக இருக்குது. இந்த இதில் பாருங்கோ, இந்த இதெல்லாம் அப்படி கட்டும் சோப்பாக இருக்குங்க. என்ன இந்த பழம் சரியான சோப்பாக தெரியுது பார்க்க.
ம்
பிஞ்சிலே நான் நினைக்கிறேன் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமாண்ணா அப்படியும் என்ன சொல்கிறீங்க?
ம்
ஏன்னால் இப்போ முத்தினாத்தான் வந்து டேஸ்ட்டாக இருக்க மாட்டேன் இல்லை, ஓரளவான சைஸில் வந்தாலே இந்த பழம் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ ஒரு ஒரு இப்போ முத்த வலிக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள ஆயலாம்.
ஆயலாம்.
அதில் இருந்து அந்த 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 டைம்லேருந்து நல்லா முத்தினா அப்புறம் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ இப்போ நீங்கள் இப்போ இதுக்கு நீங்கள் இப்போ நோய் தாக்கம் பண்ண வரைக்கும் என்ன செய்வீங்க வந்து பெரும்பாலும்?
ம் நோய் தாக்கம் வேண்டாம். இப்போ பெரிய அளவில் வந்து இந்த அணில்கள் கிளிகள் அந்த பிரச்சனைக்காக தான் அந்த நெட்டுகள் அடித்து வழியில் அந்த குரங்கு பிரச்சனைகள், அணில் பிரச்சனைகள், வண்ணாத்தி பூச்சிகள் அதற்காண்டி இப்போ நெட்டுகள் அடித்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ ஆஹா ஓ அதில் வந்து வேலையை காடி விட்றோம் என்ன, அது ஒரு சிக்கல் ஒன்று வந்து.
ம்
அதான் மற்றது இந்த பூவல் வந்து இந்த உறுத்துப்பட்டு அப்படிலாம் வந்து கெட்டு போகாதோ என்ன சிலது வந்து இந்த நோய் தாக்கங்கள்?
விழுகிறது விழும். ஆனால் இது ஓகே. இப்போ இதெல்லாம் பிடுங்க அடுத்த சீசனுக்கு ரெடி ஆகுது.
ஆஹா
ஓ ரெண்டாயினி இந்த இருக்கிற இலையெல்லாம் விழுந்து புதுசாக தலைக்க வலிக்கிற போகுது.
ரெடியாது அப்படி. ரைட் ஓகேயா. ம் அப்படியா?
ம் ம்
அந்த மாதிரி என்ன இந்த நெட்டெல்லாம் வந்து நீங்கள் இப்போ முதல்ல வந்து அதாவது இந்த கண்டு வந்து வைக்கிறதுக்கு முன்னமே அடிச்சு போடுவீங்க அப்படியா?
இல்லை இல்லை முதலாவது சீசனில் இவ்வளோ பிரச்சனை வந்து அந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணணுன்றதுக்காண்டி தான் ரெண்டாவது சீசனில் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
அப்படியா? அப்போ முதலாவது சீசன்லாம் அடிக்கலை.
முதலாவது சீசனில் நிறைய அழிவுகள் வந்தது, நிறைய சேதங்கள் வந்தபடியாக அதை இனி அடுத்த அடுத்த கட்டத்தில் கட்டுப்படுத்துவோன்றதுக்காண்டி இப்போ கிருமி நாசினிகளையும் அடிக்கக்கூடாது இல்லை, அப்போ அதையும் கட்டுப்படுத்தணுன்றதுக்காண்டி.
ஆ ஒரு அதான் என்ன ஓ ஒரு அனுபவம் ஒன்று இருக்கும் என்ன அப்படி அந்த மாதிரி.
ம் ஓ
ஓகே ஓகே. இதான் வரும் அப்படியே பார்த்துட்டு போனோம்னா அப்படியே மரம் ஃபுல்லாக இதில் கொஞ்சம் சின்ன மரங்கள் தானே?
இது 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 அடுத்தடுத்த சீசனுக்கு இப்போ இல்லை இல்லை இது அடுத்த சீசனுக்கு காய்க்க வரும்.
ஆ இது அடுத்த சீசன் அப்படியா?
இனி இன்னும் ஒரு கொஞ்ச காலத்தில் இதை காய்க்க விட்டுருவாங்க.
ஆ அப்படி ஓகே ஓகே. அந்த மாதிரி இந்த பாருங்கோ, அப்படியே சுற்றி பார்த்து கொண்டு போகலாமா? அப்படி நிறைய வந்து அப்படி தண்ணி நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த சும்மா அந்த பாத்தி மாதிரி கிண்டி மேலே அப்படியே கட்டி விட்டால் ஏன்னா அப்படி இருக்க தண்ணி பைப் மூலமாக நீங்கள் விடுவீங்க அப்படி தானே?
ஓ உள்ளுக்கு தண்ணி. ஓ ம் ஓ ஓ
ரைட் ரைட் ஓகே ஓகே அந்த மாதிரி அப்படி. இப்போ பெரும்பாலும் வந்து என்ன சொல்கிறது, இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த மாதுளம்பழ தோட்டங்களை பற்றி இந்த யூடியூப்பில் பார்க்குறாங்களே தெரிஞ்சிருக்கும். அதாவது இப்போ பெரும்பாலும் எங்களோட யாழ்ப்பாணத்தில், யாழ்ப்பாணம் மட்டும் இல்லை Kilinochchi யிலும் செய்யணும். அந்த வகையில் நாங்கள் இப்போ இப்போ என்ன சொல்கிறது, இப்போ தோட்டத்தை நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டிக்கல வேறு ஏதாவது கேள்விகள் வந்து இருந்தால்
ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறார்கள், மற்ற இந்த குழந்தை பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ அதானா அவைகளுக்கு வந்து
மற்ற கர்ப்பிணி பெண்கள் அப்படி அப்படியானவங்களுக்கெல்லாம் இது நல்ல.
நல்ல விஷயம் உண்டு. இப்போ நீங்கள் ஃபாரினுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் இப்போ இங்கேருந்து நீங்களே உங்களோட
ஓ எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஆனால் என்னென்னு சொன்னால் இப்போ இங்கேருந்து போய்க்கல கண்டெய்னர்ண்டா பெரிய லம்சமாக இப்போ நம்மள ஒரு தொண்ணுக்கு மேலே இருந்தால் தானே எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
அனுப்பலாம் அப்படின்னு அல்லாடி
என்ன சொன்னால் வார சீசனுக்கு எங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ஓகே.
ஆஹா அல்லாடி யாரும் வந்து கையில் வந்து கோவைக்கு கொண்டு போகணும் ஏன்னா
ம் ஓ இல்லை வெளிநாட்டுக்கும் கொண்டு போகிறாங்க. இப்போ எப்படின்னு சொன்னால் இங்கேருந்து ஃபாரினர்ஸ் வந்துட்டு போய்க்கில் கொண்டு போகிறாங்க.
ஓஹோ அப்படி ஏன்னா. அடுத்தது வேறு என்ன விஷயம் வந்து இங்கால நான் ஏதோ ஒன்று ஒன்று அப்படியே கூடையில் வந்து அப்படியே
இது இப்போ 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 ஆஞ்சவங்க இங்கே இருந்து.
இந்த பாருங்க. ஆ இப்போ ஆஞ்சது அப்படி.
ஓ
ஆஹா பார்க்க உண்மையில வந்து சூப்பராக இருக்கா. இந்தா அப்படியே கூடையில் அப்படியே கத்தியோடு அடக்குது. ஒன்று வந்து எங்களுக்கு அப்படியே வெடி காடுவோம் பாப்பா என்ன பேர் காட்டுவோம் ஏன்னா ஒரு முத்தின பழமாக எடுத்து சாப்பிட்டு பார்ப்போமா.
ஓ ஒன்று எடுத்து வெட்டுவோமா? ம் ம் வெட்டுவோம் வெட்டுவோம்.
பாப்போம் சட்டப்படியா.
ம்
ஆ இது வெட்டுறதுக்கும் ஒரு டெக்னிக் தேவை ஏன்னா நாங்கள் அப்படியே பழ பழத்தை அப்படியே துண்டாக வெட்டுறது
ம் இப்படியும் வெட்டலாம், மற்ற மாதிரியும் வெட்டலாம். இது வித்தியாசமாக இருக்கும்.
வெட்டலாம் வேணாம் அப்படி. ஓகே ஓகே பழத்தை பார்க்க தெரியுது. சும்மா நான் நினைக்கிறேன் ஒரு பழம் ஆஞ்சி வச்சாலே ஒரு ஒரு கிழமைக்கு அப்படி கட்டு போகாமல் அப்படியே இருக்கும் போல என்ன.
ஓ இருக்கும்.
ம்
டெம்பரேச்சர் மாறாமல் இருந்தால் இருக்கும். இப்போ ஏசிக்கு வச்சுட்டு திடீர் ரெண்டு வெக்கைக்கு கொண்டு போனால் தானே அந்த சிக்கல் வருமே ஒழிய மற்றபடி அப்படி இருக்கும்.
ஓ அப்படி ரைட் வட்டியாச்சு.
எப்படி இல்லாமல் எடுத்து. ம்
இந்த பாருங்க வாரன் பாருங்க கொண்டு வந்து எடுத்தாச்சு. சாப்பிடு பாருங்க வாரன்.
ம்
இந்த கையில் வந்து அப்படி எடுத்து இந்த அப்படி அமர்த்தினாலே இந்த அப்படியே சோ பறந்தா பறக்குது பார்த்தீங்களோ. அப்படியே அந்த சோப்பாக இருக்கும் கை அப்படி பார்க்கல அவ்வளோதுக்கு நல்ல ரத்தம் போல் இருக்குது.
என்ன அப்படியே இருக்கும்.
பெருசாக வந்து என்ன சொல்கிறது குறை சொல்ல ஒன்றுமே இல்லை உண்மையாக.
ம்
பாருந்தா நல்ல அப்படி ரத்தம் போல் அப்படி சோப்பாக இருக்குது பார்த்தீங்களோ. செம்ம டேஸ்ட். நீங்கள் வாங்கிங்கன்னா நம்ம போய் கொண்டு போவோம். என்னால் பார்க்க எங்களுக்கு இப்போ வீடியோ எடுக்கலாம் போயிடும். என்னால் அவ்வளோத்துக்கு நல்லா டேஸ்ட்டாக இனிப்பாக இருக்குது.
ம்
சின்னாக்களுக்கு குழந்தை பிள்ளை நான் கொடுத்தால் திறந்தான் உண்மையாக.
ம்
இந்த மாதிரி நான் அப்படியே கூடையில் வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது அப்படி நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு கிலோ கூட இருக்கும் போல. கூட கூடண்ணா ரெண்டு மூணு கிலோவுக்கு மூன்று நாலு கிலோ கூட இருக்கும் போல பார்த்தீங்களா.
சரி மூன்று நாலு கிலோ கிட்ட வரும். ம்
நான் நினைக்கிறேன் அப்படியே எல்லா ப மரத்துலேயும் வந்து கூடுதலாக வந்து பழம் இருக்குண்ணா, ஒன்றுலேயும் வந்து இல்லைன்னு இல்லை.
ம் ம்
ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு இந்த ட்ரெக்கில் வந்து பார்க்கத்தான் கொஞ்சம் குறைவாக இருக்குது. மற்றபடி பார்க்க போனால் இல்லாமல் வந்து கூட காய் தான். இப்போ நிறைய வந்து இப்படி காய்ச்சிருக்கல்லோ.
ஓ
இப்போ அடுத்த கட்டம் வந்து நீங்கள் இப்படி விட்டால் பழுதாக போயிடும். என்ன பிளான் வந்து நீங்கள் இப்போ பெரும்பாலும் இப்போ வீடியோ பார்க்குறாங்களுக்கு வந்து தேவைப்பட்டால் ஏன்னா இப்போ
ஓ எங்களோட நம்பருக்கு கால் பண்ணிச்சுன்னு சொன்னால் இப்போ ஐலாண்ட் ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் அவுட் ஆஃப் டிஸ்ட்ரிக்ட் என்றாலும் நாங்கள் பார்சல் மூலமாக அனுப்பி வைப்போம்.
ஆ அனுப்புவீங்களா? அப்படி
என்ன மாதிரி என்ன சொன்னால் இன்றைக்கு ஓட பண்ணினீங்கன்னு சொன்னால் மார்னிங் ஒரு ஒம்பது மணிக்குள்ளே ஓட பண்ணீங்கன்னு சொன்னால் ஓட பண்ணி எங்களை எங்களோட அக்கௌண்ட் ஆஃபீஸியல் அக்கௌண்ட் நம்பருக்கு பே பண்ணால் டூ டேஸில் வந்து உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்குது.
ஆ ம் ஆ அனுப்பிடுங்க அப்படி என்ன?
ஓ பார்சல் சர்வீஸில் பேக் பண்ணி அனுப்பி விட்ருவோம்.
ஓகே ஓகே, அப்படியே நான் பேக் பண்ணி அனுப்பிடுவீங்க அப்படி. ஓகே ஓகே, அந்த மாதிரி அப்படி ரைட். அப்படி சொல்லி இந்த போகலாம். அப்போ நல்ல விஷயம் உண்டு. அதுக்குந்தா வேறு என்ன சொல்கிறது, பெரும்பாலும் மாதுளையில் வந்து இப்போ வளர்ச்சின்னு பார்க்க போனால் நீங்கள் இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி விடுவீங்க ஏன்னா அப்போ இதுக்கு வந்து பசலை என்ன மாதிரி
ஓ வெயிலை மற்ற கிளைமேட்டை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விடுவோம்.
விடுவீங்க?
ம் பசலை வந்து இதுக்கு இயற்கையாக தான் கூடுதலாக போடுறோங்க.
பசலை என்ன மாதிரி வந்து இதுக்கு?
மாட்டு உரம் அதெல்லாம் போட்டிருக்கு. இந்த மாட்டு உரம் மற்ற கோழி உரம் முதல் போட்டு கொத்தி பிரித்து விட்டு திரும்ப தண்ணி விட்டு திரும்ப தண்டுற.
ஆ மாட்டுரம். ஓ இந்த பாருங்க, இந்தா பார்க்க தெரியுது இந்தா. ஆஹா இந்த பாருங்க மாட்டு உரம் தான் பார்த்தீங்களோ அப்படி அந்த மாதிரி ரைட் அப்படி. அப்போ இங்கே வந்து எத்தனை பேர் வந்து வேலை செய்கிறீங்க வந்து என்ன மாதிரி?
இங்கே வந்து நிரந்தரமாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேர் வந்து.
ரெண்டு பேர் வேலை இருக்காங்க. மற்ற எங்களுக்கு தேவைன்னு சொன்னால் வேறு கூடன்னு சொன்னால் ஆட்களை எடுத்துக்கொள்வோம்.
ஆ அதுக்கிட்ட மாதிரி.
வேலார் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் நிரந்தரமாக இருப்பாங்க. மற்ற ஆட்கள் தேவையான எடுத்துக்கொள்வோம்.
ஆ இங்கே அவை தங்கி வந்து இங்கே நிற்கிறது, எல்லா வசதியும் இங்கே இருக்குது அப்படியே.
ஓ இங்கேயே தங்கி நிற்பாங்க ரெண்டு பேர். ஓ
Right okay. அப்போ இதில் வந்து இப்போ என்ன மாதிரி இப்போ லாபங்கள் வந்து இப்போ இந்த கண்டு வைக்கிறதால என்ன மாதிரி வந்து இப்போ பிரிசனம் வந்து கூட அப்படி என்ன மாதிரி
முதல் ஸ்டார்டில் மூன்று நாலு சீசனுக்கு லாபம்ன்றதை பார்க்கலாது நார்மலாக போய்க்கொண்டிருக்கும்.
பார்க்கலாம் அது? ஆ ஒரு மூன்று நாலு சீசன் மட்டும் கொஞ்சம் அமைதியாக
ம் மூன்றில் ஒரு பகுதிக்கு மேலே அழிவு வரும்.
அழிவு வருமா அப்படி என்ன?
ஓ
ஓகே ஓகே, அந்த மாதிரி அப்படியா ரைட். சரி, நம்ம அவ்வளோதான் விஷயம். நன்றி உண்மையில் வந்து சொன்னதுக்கு எங்களுக்கு. என்னால் இவ்வளோ வந்து எங்களுக்கு கேட்டு சொல்லிக்கிறீங்க. அப்போ நாங்கள் இப்போ சும்மா சுற்றியில் நோம்பளை பார்த்து போட்டு ஏன்னா அப்படியே வந்து அப்போ நாங்கள் உங்களோட ஃபோன் நம்பர் வந்து எங்களோட வீடு அப்படியே போட்டு விட்றோம்.
ம் ஓகே. ஓ
யாரும் உங்களுக்கு வந்து பார்த்து போட்டு அவங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பாக வந்து ஏன்னா அடிக்கலாம் வந்து.
தேவையானு சொன்னால் கால் பண்ணுங்க. எனி டைம் கால் பண்ணலாம். ஓகே, எனி டைம் கால் பண்ணால்
அதாவது இது வந்து Kilinochchi மாவட்டத்தில் பழையில வந்து இந்த மருதங்கேணி போகிற வழியில் வந்து மாசார்ன்ற ஊரில் வந்து ஏன்னா ஐயான்னு சொல்லி வந்து ஐயா ஃபார்ம் பண்ணால் யாரும் வந்து காடி விடும் அப்படி என்ன?
ஓ மாதம் ரெண்டு ஊரில் இருக்கு. ம் ஐயா ஃபார்ம்னு சொல்லி ம் காட்டுவாங்க. ஓ நன்றி.
சரி அண்ணா, ஓகே, நன்றியா.
ஓகே ஓகே.
எல்லா மரத்துலேயும் காய் தான் இருக்குது, ஒன்றுலேயும் வந்து குறையே இல்லை. இது வந்து இப்போ வச்ச கண்டுக்கலாம். இந்த பாருங்க பூ வந்து இப்போ தான் பார்த்தீங்களா காய்ச்சி அப்படி வந்திருக்கு.
சரி உறவுகளே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த ஐயா ஃபார்ம்னு சொல்லி வந்து இங்கே வந்து எவ்வளவு இந்த மாதுளம்பழ தோட்டம் வச்சிருக்கணும், என்னென்ன மாதிரி வந்து இந்த பழங்கள் இருக்குது, மற்றது அவையில் வந்து நான் நினைக்கிறேன் விற்கிறவ போல் அப்போ எல்லாம் வந்து தெளிவாக சொல்லியிருப்பினோம். அந்த வகையில் நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு முடிஞ்ச வரை சுருக்கமாக எடுத்து காட்டியிருப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு மாதுளம்பழம் தேவை என்றால் இந்த இந்த அதாவது இந்த ஐயா ஃபார்ம் அவன் ஃபோன் நம்பர் இருக்கும், அவைக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கள் என்றால் அதுக்கிட்ட மாதிரி எத்தனை கிலோ தேவைனாலும் கொண்டு தருவினமா எல்லாம் சொன்னதில் வந்து பார்க்க போனால் நல்ல பழம்தான். ஒன்றுமே வந்து என்ன சொல்கிறது இப்போ நல்லா இல்லைண்டு இல்லைண்ணா எல்லாம் வந்து அருமையாக இருக்குது. மற்றது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. எங்கிற சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் இப்போ கூடிய ஒரு அப்படியே வீட்டை கொண்டு போய் வெட்டி சாப்பிட போகிறேன்னா.